வணக்கம் மக்களே. மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடியே மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில பிளேயர்ஸை மாத்திக்கிற ஐடியால சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் மும்பை மேனேஜ்மெண்ட்டும் இருக்காங்களா? அதை பத்தின பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. எப்படி hardik pandya குஜராத் அணியில இருந்து மும்பை இந்தியன் அணிக்கு வந்தாரோ அதே முறையில தான் இதையும் பண்ண போறாங்க. இப்போ சிஎஸ்கே இசான் கிசானை வாங்கலாம் அப்படின்ற ஐடியால தான் இருக்காங்களாம். மும்பை இந்தியன்ஸ் அணியும் பாத்தீங்கன்னா இசான் கிசானை ரீடைன் பண்ற ஐடியால இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்லையும் இசான் கிசான் சுமாரான பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்திருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரை நல்லா ஆடணும், அப்படி இல்லை அப்படின்னா டீம்ல வச்சுக்கவே மாட்டாங்க. அந்த வகையில இசான் கிசானையும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியால மும்பை இந்தியன்ஸ் அணி வந்துட்டாங்க. அவருக்கு பதிலா சிஎஸ்கேல இருந்து டெவான் கான்வேவை வாங்கலாம் அப்படின்ற முடிவுலையும் மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் இருக்காங்களா. சிஎஸ்கேல Dhoni க்கு அப்புறம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்றதுனால இசான் கிசானை வாங்கலாம் அப்படின்னு சிஎஸ்கே நினைக்கிறாங்க. இந்த மிட் டிரான்ஸ்பர் மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியால ரெண்டு அணி மேனேஜ்மெண்ட்டுகளும் இருக்காங்களா. தோனி யோசிக்காம எந்த முடிவையும் எடுக்க மாட்டாரு. தோனி கிட்ட டிஸ்கஷன் பண்ணாம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ப்ளூ ஜெர்சில பார்த்த இசான் கிசான இனிமே எல்லோ ஜெர்சில பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இசான் கிசான் ஒரு இந்தியன் பிளேயர் அப்படின்றத கூடுதல் பலமாவும் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.